வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கள் நாட்டு நலப்பணி திட்டத்தின் நிகழ்ச்சிகளை காண இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் இனிய அன்பு கலந்த மாலை வணக்கம். முதலாவதாக உங்கள் அனைவரையும் வரவேற்க வருகிறார் நாட்டு நலப்பணி திட்ட தொண்டர் சே வர்சன்.
நலமான இளைஞர் வளமான பாரதம், எனக்காக அல்ல உனக்காக என்பதை கோட்பாடாக கொண்டுள்ள நாட்டு நலப்பணி திட்டத்தின் முதலாம் நாள் நிகழ்ச்சியை காண வந்துள்ள அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்களை உங்களை இந்த ஊர் சார்பாகவும் எங்கள் பள்ளியின் சார்பாகவும் நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாகவும் வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்றி நடத்தும் திரு பி ஈஸ்வரமூர்த்தி BE அவர்கள், வால்மார்க் சென்னை periyavathipalayam அவர்களை தலைமை உரையாற்ற அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த வாய்ப்பளித்த பிகேபி அறக்கட்டளைக்கும் NSS கமிட்டிக்கும் என் மனமார்ந்த நன்றி. இணையவழி குற்றங்களை தடுத்தல். இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த இணையவழி குற்றங்கள்ங்கிறது வந்து நம்ம வந்து சைபர் கிரைம்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து நான் அன்றாட வாழ்க்கையில் வந்து நடக்கிற விஷயமா இருக்குது. இப்போ மொபைல் யூசேஜிலிருந்து லேப்டாப் யூசேஜிலிருந்து எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம ஸ்டாட்ஸ் படி பார்த்தோம்னா இன்டர்நெட் வந்து உலகத்திலேயே இந்தியா தான் ரெண்டாவது அதிக யூசேஜ் பண்ணுறோம். இப்போ பிரச்சனைனா இப்போ நார்மலாக நம்ம சைபர் கிரைம்னு என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, இப்போ நார்மலாக நம்ம ஃபிசிக்கலாக என்னென்ன கிரைம்ஸ் நடக்குதோ அதே மாதிரி கிரைம்ஸ் வந்து இன்டர்நெட் வழியாகவும் நடக்குது. மணி லாண்டரிங் அல்லது ஒரு மோசடி, அது மாதிரி விஷயங்கள்லாம் ஆன்லைனில் நெட் மூலியமாக கூட நடக்குது. இதில் நம்ம பேசிக்காக நாங்கள் இப்போ ஐடியில் இருக்கிறனால நாங்கள் பேசிக்காக நார்மலாக நம்ம டே டு டே பேசிஸில் ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா ஒன்று. சோசியல் மீடியாவில் வந்து நம்ம வந்து எல்லாருமே இப்போ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் சோசியல் மீடியா ப்ரெசன்ஸ் இருக்குது. வாட்ஸ்அப்பில் இருக்கிறோம், ஃபேஸ்புக் எல்லாம் இது மாதிரி எல்லா சோசியல் மீடியாலையும் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். நம்மளோட ப்ரைவேட் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் எல்லாம் வந்து நம்ம வந்து சோசியல் மீடியாவில் போடுறோம். லைக் அட்ரஸ் போடுறோம், ஃபோன் நம்பர் போடுறோம், அதர் டீட்டெயில்ஸ் ஃபோட்டோஸ்லேருந்து எல்லாமே போடுறோம். ஸோ அதை வந்து போடையில் வந்து நம்ம எவ்வளோ சேஃபாக இருக்க முடியுமோ அவ்வளோ சேஃபாக இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வந்து உங்களோட அக்கௌண்ட்டை வந்து ப்ரைவேட்டாக வைக்க ட்ரை பண்ணலாம். ஸோ அதை தாண்டி வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு யார் நேரில் தெரியுமோ அவங்களே வந்து இது மாதிரி சோசியல் மீடியாலையுமே வந்து ஃப்ரெண்ட்ஸாக வச்சுக்கிறங்கிறது ஒரு நல்ல விஷயம். அதை தாண்டி வந்து யாராச்சும் உங்களுக்கு அன்னோன் பர்சன், உங்களுக்கு யாரும் தெரியாதவங்க வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, கால் பண்ணுறாங்க, வீடியோ கால் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதெல்லாம் எடுக்காததுங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஸோ இது மாதிரி விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் கொஞ்சம் அவேராக இருக்கலாம். யாரும் உங்களை வந்து சீட் பண்ண முடியாது சோசியல் மீடியா பேசிஸில் இது மாதிரி ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணுறப்ப. ஸோ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஃபினான்சியலாக நம்மளை கரெக்ட் பண்ணுறங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இப்போ நிறையா இது டே டு டே பேசிஸில் நடக்குது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5000 சைபர் கம்ப்ளைண்ட் வந்து இந்தியாவில் வந்து கம்ப்ளைண்ட் ஆகுது. 2021லேருந்து 23 வரையில் 113% வந்து கம்ப்ளைண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு சைபர் கிரைம் ரிலேட்டடாக. ஸோ இது மாதிரி ஏன் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபினான்சியல் ரிலேட்டடாக இப்போ நீங்கள் வந்து ஒரு பேங்க் வந்து பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, நெட் பேங்கிங் யூஸ் பண்ணுறீங்க, மொபைல் யூஸ் பண்ணி யாருக்காச்சும் பணம் அனுப்புறீங்க அப்படின்னு வச்சிருக்கீங்க. டார்கெட் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் பாமர மக்களாக டார்கெட் பண்ணுறாங்க, படிக்காதவங்க, கொஞ்சம் வந்து பேங்க்குன்னு சொல்லி ஃபோன் பண்ணிட்டாலே சரி பேங்க்ல தான் கூப்பிட்டுருப்பாங்கன்னு நம்பி பேசுறீங்க, அவங்கள மாதிரி ஆளுகளை தான் டார்கெட் பண்ணுறாங்க. பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, நான் வந்து உங்கள் பேங்க்லேருந்து கூப்பிட்றேன், உங்கள் அக்கௌண்ட் பிளாக் ஆயிருச்சு, அதை நான் வந்து ரினியூ பண்ணி தரேன்னு ஏதோ ஒரு அது மாதிரி ஒரு பேங்க்லேருந்து கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டு கூட உங்களோட கார்டு நம்பர்ஸ் கொடுக்க சொல்லுவாங்க. கார்டு வச்சு கார்டுலேருந்து ஏடிஎம்லேருந்து நீங்கள் பணம் எடுக்க யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அதோட நம்பர்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதோட நம்பர்லாம் வந்து நீங்கள் யாருக்குமே ஷேர் பண்ணக்கூடாது. பேங்க்லேருந்து என்றைக்குமே அதை கூப்பிட்டு கேட்க மாட்டாங்க. பேங்க்கிட்ட எல்லா டீட்டெயில்ஸ் இருக்குது, கேட்க மாட்டாங்க. ஸோ அது மாதிரி ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது, ஓடிபி வந்து ஷேர் பண்ண சொல்லுவாங்க. ஓடிபி மொபைலுக்கு வந்துன்னா ஓடிபி ஷேர் பண்ணுறது. ஸோ அது மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணாமல் இருக்கிறது நல்ல விஷயம். ஏன்னா அது வந்து உங்களுக்குன்னு ப்ரைவேட்டாக வர்றது. ஸோ அதை ஷேர் பண்ணாமல் இருக்கிறது நல்ல விஷயம். பேங்க்லேருந்து மெசேஜ் அனுப்புகிற மாதிரி அனுப்புவாங்க. ஒரு லிங்க் இருக்கும், நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது வந்து வேற ஒரு பேங்க் பேஜுக்கு போகும். நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுப்பீங்க, யூசர் நேமோ பாஸ்வேர்டோ கொடுப்பீங்க. அதை அவங்க திருடிட்டு அதை மிஸ்யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அது மாதிரி எதுனாலும் உங்களுக்கு தெரியலனா நான் பேங்க்லேருந்து நான் பேங்க்கில் டைரெக்டாக அணுகிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது பெஸ்ட். நீங்கள் வந்து பாஸ்வேர்டு செட் பண்ணுறீங்கன்னா இப்போ மொபைல்லேயே பாஸ்வேர்டு செட் பண்ணுறதுங்கிறது வந்து கொஞ்சம் எவ்வளோ கேர்ஃபுல்லாக செட் பண்ணுமோ அவ்வளோ செட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா மொபைலுக்குள்ளே நீங்கள் வந்து மணி டிரான்சாக்ஷன் இருந்து எல்லாமே இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம பணம் யாருக்காச்சும் அனுப்புகிறோம், நம்ம கடைக்கு போனால் கூட பணம் வந்து ஜிபேயில் பண்ணிடுறோம். அது மாதிரி நிறைய செக்யூரான ஆப்ஸ் வந்து நிறைய மொபைல் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் சேஃபாக வச்சிருக்கிறது, பாஸ்வேர்டு சேஃபாக வச்சிருக்கிறங்கிறது நல்ல விஷயம்.
வாழ்க வளமுடன். இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Cybercrime பற்றி எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. இப்போ சைபர் கிரைம்ல வந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம வெளியே கொடுக்காம அவங்களால எந்த இன்ஃபர்மேஷன் எடுக்க முடியாது. இப்போ நீங்கள் ஒருத்தர் கால் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னா உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸ் எதுவும் கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம பாஸ்வேர்டு எதாவது செட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பர்சனல் டீட்டெயில், இப்போ நம்ம பர்த்டே தான் நம்ம வந்து பாஸ்வேர்டை செட் பண்ணியிருப்போம், பர்த்டே செட் பண்ணியிருப்போம், நம்ம பேரை வச்சு பர்த்டே டேட்டை வச்சு தான் நம்ம வந்து பாஸ்வேர்டு செட் பண்ணுவோம். அந்த மாதிரிலாம் செட் பண்ணாமல் ஏதாச்சும் நல்லா நமக்கு யாருனாலும் கண்டுபிடிக்காத மாதிரி ஒரு பாஸ்வேர்டாக செட் பண்ணோம்னா யாருனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ்வேர்டு எடுக்க முடியாது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சைபர் செக்யூரிட்டி வந்து நம்ம கிட்ட இருந்து தான் இன்ஃபர்மேஷன் போகும். அவங்களால வந்து அவங்க சைட்ல இருந்து எந்த இன்ஃபர்மேஷனும் அவங்களால எடுக்க முடியாது. நம்ம சைட்ல இருந்து ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் அவங்க கொடுத்தாதான் அவங்களால அவங்க சைட்ல இருந்து நம்ம டேட்டாவை எடுத்து அவங்கள பணம் எடுக்கிறதோ இல்லை வந்து நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கிறதோ அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர நம்ம சைட்ல இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்காம அவங்களால வந்து எந்த இன்ஃபர்மேஷன் எடுக்க முடியாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நாம ஒரு இன்ஃபர்மேஷன் ஒரு சமூக வலைதளத்தில் போடுறோம் அப்படின்னா அது வந்து எந்த வகையிலும் யாரையும் பாதிக்காதா, நம்மளை பாதிக்காதா, அந்த மாதிரிலாம் பார்த்து எடுத்து வச்சோம் நம்ம வெளியே நம்ம சமூக வலைதளத்துல போட்டோம் அப்படின்னா நம்ம அந்த சைபர் செக்யூரிட்டில இருந்தெல்லாம் தப்பிச்சிடலாம்.
அடுத்ததாக பெண்கள் சார்பாக periyavathipalayam த்தை சார்ந்த சுந்தரி அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
இங்கே அமர்ந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். நான் இவ்வளவு வயதாகியும் இப்போ மேடையில் வந்து பேசுகிறது இதே முதல் தடவை. அதனால் பேசுறதுக்கு இருக்குது. எங்கள் ஊருக்கு இந்த 3 வருஷமாக NSS கேம்பில் வந்து நல்லா பசங்கெல்லாம் நல்லா வேலை செஞ்சாங்க. இதே மாதிரி எங்களுக்கு வருஷத்தில் ஒரு தடவை வந்தாலும், ஆனால் திருவிழா கோலமாக எங்கள் ஊர் இருக்குது. இப்போ இதை வந்து நாங்கள் மேலும் உறுதிப்படுத்த வேண்டிக்கிறோம். வணக்கம்.
இணையவழி குற்றங்கள் தடுக்கும் முறை பற்றி சிறப்புரையாற்ற திரு எஸ் அருண்குமார் MBA அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னும் ஒரு தடவை பலத்த கைதட்டல் கொடுத்துடலாம் அம்மா அவங்க பேசுனதுக்கு. இதுல இன்னொரு விஷயம் தெரிஞ்சுங்க, அவங்க சொன்னாங்க இப்போ இத்தனை வருஷத்துல இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம்ல மேடையில பேசுனேன் அப்படின்ட்டு. ஸோ வாய்ப்பு மனிதனுக்கு எப்போ வேணா கிடைக்கலாம். அது இப்போதான் அப்போதான்ட்டு இல்லை, எப்போ வேணா கிடைக்கலாம். அதுக்காக அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். இந்த மொபைலை வந்து ஒரு ரெண்டு இதாக எடுத்துக்கலாம். அண்ணன் தம்பின்னு வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஒரு அண்ணன் இருந்தார். அவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டிஓடி ஃபோன். அந்த டிஓடி ஃபோன் பார்த்தீங்கன்னா நிறையா பேத்துக்கு வாழ்க்கை கொடுத்துச்சு. அங்கங்கே அந்த பிசிஓன்னு சொல்லியிருக்கும். நம்ம ஃபோன் பேசணும்னா அங்கே போய் தான் காசு கொடுத்து பேசுகிற மாதிரி இருக்கும். நிறையா பேத்துக்கு வாழ்க்கை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் வந்தது தான் இந்த தம்பிங்கிற செல்ஃபோன். இந்த தம்பி வந்து கொஞ்ச நாள் நல்லா தான் இருந்தாப்புல. எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தான் இருந்தாப்புல. அடுத்தடுத்த டெக்னாலஜி வந்தது, டெவலப் ஆச்சு. அதுக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஃபோனை எப்படி யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா, அதிகபட்சம் ஃபோன் பேசுவோம், அதுக்கப்புறம் படம் பார்ப்போம், அதுக்கு மேலே அதில் ஒன்றும் கேம்ஸ் விளையாடுவோம், அதை தாண்டி அதில் ஒன்றும் இருக்காது. கடைசி 5 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு ஒரு நண்பன் ஒருத்தர் கிடைச்சாரு. அந்த நண்பன் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு. அந்த நண்பன் யார் தெரியுமா? Any guess? அந்த நண்பன் யாருன்னா சோசியல் மீடியா. எப்போ இந்த சோசியல் மீடியாங்கிறது வந்து இந்த செல்ஃபோனுக்குள்ள வந்துச்சோ அப்போ வந்து இது எல்லாம் டோட்டலாக மாறிடுச்சு. அந்த ஒரு கடந்த ஒரு 10-15 வருஷத்துல எடுத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு டைம்ல ஒவ்வொரு இண்டஸ்ட்ரி பூம் ஆயிட்டே வரும். இப்போ ஒரு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள்ல இருந்து டூ வீலர் வந்தப்ப அந்த இண்டஸ்ட்ரி வந்து வேகமாக வளர்ந்துட்டு இருக்கிற மாதிரி வளர்ந்துச்சு. அதுக்கப்புறம் கார் இண்டஸ்ட்ரி திடீர்னு பூம் ஆச்சு. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த செல்ஃபோன் இண்டஸ்ட்ரி வந்துச்சு. மற்ற எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபோன் இண்டஸ்ட்ரி எல்லா இண்டஸ்ட்ரியும் தூக்கி சாப்பிட்டுச்சு. இப்போ இந்த சோசியல் மீடியாவோட தாக்கம் அதிகமானதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அதுக்கப்புறமா தான் இந்த சைபர் குற்றங்கள்லாம் அதிகமாச்சு. அதுக்கு முன்னாடியெல்லாம் இவ்வளோ இல்லை. ஒரு பொருளை வந்து அதனுடைய நோக்கத்துக்காக பயன்படுத்துகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. அதை தாண்டி நம்ம வெவ்வேறு விஷயங்கள் பண்ண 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 அதுக்கான குற்றங்கள் அதிகரிச்சுட்டே போயிடுச்சு. குறைஞ்சது எனக்கு ஒரு 3 கால்னாச்சும் வந்துடும், என் ஃபோன் காணோம் கண்டுபிடிச்சி கொடுங்க. இல்லைன்னா பெரும்பாலும் கண்டுபிடிச்சி கொடுக்கணும் கூட யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அது யாருனால பண்ண முடியும்னா காவல்துறையினால மட்டும் தான் பண்ண முடியும். இப்போ நாங்கள் வந்து ஃபோன் வந்து சேல் பண்ணும்போது நிறைய இஎம்ஐயில் கொடுக்குறோம். இஎம்ஐயில் கொடுக்கும்போது இஎம்ஐ கட்டலைன்னா என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபோன் லாக் ஆயிரும். அதை யாரும் பயன்படுத்த முடியாது. இவங்க கட்டி முடிச்சுட்டு தொலைச்சிருவாங்க கரெக்டாக. தொலைச்ச உடனே ஃபோன் நைட்டு 12 மணிக்கெல்லாம் வரும். ஐயோ என் ஃபோன் தொலைஞ்சிருச்சு, நீங்கள் உடனடியாக அதை லாக் பண்ணுங்க. அப்படி யாருனாலே லாக் பண்ண முடியாது. உங்கள் ஃபோனை வந்து நீங்கள் தொலைச்சிட்டிங்கன்னா அந்த ஃபோன் கம்பெனினால கூட அப்படி பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னா, லாக் பண்ணணும்னா அதுக்குள்ளே ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் இஎம்ஐயில் வாங்கியிருந்தீங்கன்னா இஎம்ஐ கட்டி முடிச்சோடனே அந்த சாஃப்ட்வேர் ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆயிரும். அப்படியே அது உள்ளே இருந்தாலும் நம்மளால் அதை பண்ண முடியாது. அந்த கம்பெனிலேயும் நம்ம ரெக்வஸ்ட்லாம் பண்ண முடியாது. அவங்க அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. நீங்கள் உண்மையாலுமே தொலைச்சிட்டிங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அவங்ககிட்ட போய் நிரூபிக்க முடியாது. இது எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்குது. நேரடியாக காவல்துறையில் போய் நம்ம புகார் கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்னா, நீங்கள் வாங்கின பில்லை கொண்டு போய் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் கொடுக்கணும். இப்போ நீங்கள் இதே ட்ராவல் பண்ணி நீங்கள் ஒரு கோயம்புத்தூர் போகிறீங்க, பஸ் ஸ்டாண்டில் தொலைச்சிட்டிங்க அப்படின்னா அங்கே இருக்கிற காவல்துறை நியரஸ்ட் எங்கேயோ அங்கே கொடுத்தா மட்டும்தான் அதை எடுத்துக்குவாங்க. அங்கேருந்து இங்கே வந்து கொடுத்தீங்கன்னா அதை எடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் எங்கே தொலைக்கிறீங்களோ அங்கே தான் அதை இது பண்ண முடியும். சரி, இதை அவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஃபோனுக்கும் ஒவ்வொரு ஐஎம்ஐ நம்பர் இருக்கும். அந்த ஐஎம்ஐ நம்பர் உங்கள் பில்லில் கம்பல்சரி பிரிண்ட் பண்ணி தான் கொடுப்பாங்க. நீங்கள் அதை கொண்டு போய் கொடுக்கும்போது அந்த காவல்துறை அந்த ஒரு லிஸ்ட் பண்ணுவாங்க, இந்த ஐஎம்ஐ நம்பர் எங்கே இருக்குன்னு செக் பண்ண முடியும். அப்படி போட்டாங்கன்னா அந்த ஐஎம்ஐ நம்பரில் இப்போ யார் சிம் போட்டிருக்காங்களோ, ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து என் ஃபோனை தொலைச்சிட்டேன், எங்கேயோ பை மிஸ்டேக் கீழே விட்டேன், இப்போ இவர் எடுத்துட்டாரு, அவரோட சிம் போட்டார் அப்படின்னா அது இமீடியட்டாக அவங்களுக்கு ஸ்க்ரீன் ஆகும், இந்த நம்பரில் இந்த ஃபோன் யூஸ் ஆகுது ஐஎம்ஐ நம்பர்ன்ட்டு. அவங்க நேரடியாக அந்த நம்பருக்கு கால் பண்ணி இது உங்களோட ஃபோனில் வேற ஒருத்தரோட ஃபோனு, இப்படி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நீங்கள் ஃபோனை நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்லையோ இல்லை இங்கே கொடுத்துருங்கன்னு சொல்லிடுவாங்க. அவங்க கொடுத்துருவாங்க. இப்படி மட்டும்தான் இதை கண்டுபிடிக்க முடியும், வேறு எந்த வகையிலையும் கண்டுபிடிக்க முடியாது. இன்னொரு டெக்னிக்கல் ஆப்ஷன் ஒன்று இருக்குது. ஆண்ட்ராய்டு ஃபோனாக இருந்தால் அதில் ஃபைண்ட் my டிவைஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் முன்னாடியே போட்டு வச்சுருந்தீங்கன்னா தொலைச்சதுக்கு அப்புறம் இன்னொரு மொபைலில் வந்து உங்கள் மெயில் ஐடியை போட்டு லாகின் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம். அது அப்ராக்சிமேட்டாக தான் காட்டும், ரொம்ப அக்யூரேட்டாக காட்டலாம் சொல்ல முடியாது. ஒரு நபர் வந்து அந்தியூரில் ஃபோன் தொலைச்சிட்டாரு, அங்கிருந்து அந்த ஃபைண்ட் my டிவைஸை போட்டு இங்கே நாலோட பஸ் ஸ்டாப் வரைக்கும் வந்துட்டாரு. அங்கே தான் காட்டுது, ஆனால் எங்கே காட்டுதுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. அவர் ஒவ்வொரு கடையில கேட்குறாரு, கடைசி வரைக்கும் அதை கண்டுபிடிக்க முடியல. சம்டைம்ஸ் வந்து அது கிடச்சிரும், கரெக்டான லொக்கேஷன் காட்டும், யாருமே இல்லை அந்த இடத்துல அப்படின்னா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு மக்கள் தொகை நெருக்கமாக அதிகமாக இருக்குன்னா ரொம்ப கொஞ்சம் சிரமமான விஷயம். இந்த ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்குது ஃபோன் தொலைஞ்சா கண்டுபிடிக்கிறது.